அனைவருக்கும் வணக்கம். நமது அரசுகள் மக்களுக்காக பல நல திட்டங்களை கொண்டு வருகிறது. சில கருப்பு ஆடுகள் இதில் சாதியையும் மதத்தையும் அரசியலையும் புகுத்தி திட்டங்களை சீர்குலைக்கிறார்கள். என் வாழ்வில் எனக்கு நேர்ந்த அனுபவத்தை காணொளியில் உங்கள் கண்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். நீங்கள் காண்பதோடு அல்லாமல் அனைவரையும் காணச் செய்யுங்கள். இந்தியாவை வல்லரசாக்குவது ஒவ்வொரு இந்தியனின் கடமை. நன்றி, வணக்கம்.
வாங்க சார் வாங்க. ஏன் சார் இந்த வேகாத வெளியில வந்திருக்கீங்க?
பொருளாதார கணக்கு எடுக்க வந்துக்கிறேன் சார்.
அப்படியா? முதல்ல நீங்க உக்காருங்க சார். ஏமா குடிக்க என்ன தேத்தணுமா? பாவம் வேகாத வெயில்ல வந்திருக்காங்க.
ஏமா இப்போதாம்மா சாப்பிட்டு வந்தோம். பரவாயில்லம்மா, குடிங்கம்மா.
சார் இந்த வெயிலுக்கு எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஆங்காது சார். சார் எங்கள் வீட்டில் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் தான் சார். அது மிரண்டா ஃபேண்டாலாம் இல்லை இல்லை சார். முதல்ல எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லை சார்.
அப்படியா சார்? ரொம்ப நல்ல பழக்கம் சார் இது.
நல்லா இருக்கு சார், ரொம்ப நன்றி சார்.
இதுக்கெல்லாம் எதுக்குமா நன்றி, நம்ம பண்பாடுல.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரி சரி, உங்க வேலையை பாருங்க. கேட்க வேண்டியதெல்லாம் கேளுங்க. நீங்க போக போற வீடு நிறைய இருக்குது.
ஆமா சார், நல்லா சொன்னீங்க சார். ஏம்மா நான் கேள்வி கேட்குறேம்மா, நீங்க அதெல்லாம் குறிச்சிக்கோங்கம்மா.
ஆ சரி சார்.
உங்க பேர் என்ன சார்?
ராமு.
எழுதிங்கம்மா. உங்க வயசு என்ன சார்?
40 வயசு.
உங்க வீட்டுல எத்தனை பேர் சார்?
5 பேரு.
உங்க மதம் என்ன சார்?
கியா மியா.
உங்க ஜாதி என்ன சார்?
மியா கியா.
உங்ககிட்ட எத்தனை டூ வீலர் இருக்குது சார்?
சார் அதெல்லாம் இல்லவே இல்லை சார்.
சரி, எத்தனை ஆடு சார் இருக்குது?
சார் 10 ஆடு 4 குட்டி சார்.
சார் உங்க வீட்டில் எத்தனை மாடு சார் இருக்கு?
2 மாடு தான் இருக்கு.
சார் கறவை மாடு தானே சார்? பால் கறக்குதா சார்?
ஏமா மாடு எனக்கு பால் கறக்குவாங்கம்மா, நான் தான் கறப்பேன்.
ஓ சார் நல்லா ஜோக்லாம் அடிக்கிறாரு. சார் கோழி எத்தனை சார் இருக்கு?
ஏம்மா கோழிலாம் இல்லம்மா, ஒரு நாய் தான் இருக்கு. அந்த நாயும் 4 குட்டி போட்டு ரோட்ல சுத்தி கிடக்குதுமா.
சார் நீங்க பயங்கரமா ஜோக் அடிக்கிறீங்க சார்.
சார் உங்ககிட்ட கார் இருக்குதா சார்?
என்னது காரா? சார் நீங்க ரொம்ப ஜோக் அடிக்கிறீங்க சார். சார் ஒரு ஓட்ட சைக்கிள் வச்சுக்கின்னு காலத்தை ஓட்டின்னு இருக்கேன் சார்.
சார் எதுவும் மறைக்காம சொல்லுங்க சார், பயப்படாதீங்க சார். இது வச்சு அரசாங்கம் உங்களை ஒன்றும் பண்ணாது சார். நம்ம நாட்டோட வளர்ச்சி தெரிஞ்சுக்குதா சார் இந்த கணக்கு?
சார் நான் இருக்கிறது தான் சார் சொல்லுவேன். உங்களுக்கு வேணா சந்தேகம் இருந்தா பக்கத்து வீட்டுக்காரங்களை கேட்டு பாருங்க சார்.
சார் நான் இப்படி கராரா கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க சார். ஏதாவது தவறா சொல்லிட்டா உங்களுக்கும் பிரச்சனை எங்களுக்கும் பிரச்சனை ஆகும் சார். அதனால தான் சார் கராரா கேக்குறேன்.
சார் உங்க கடமை நீங்க செய்யுங்க, இதுல என்ன சார் தப்பு?
சார் தோ நிக்குது அந்த கார் உங்களுதா சார்?
சார் என் காரா இருந்தா நான் சொல்ல மாட்டேன் சார், அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை சார். யாராச்சும் போறவங்க விட்டு போயிருப்பாங்க சார்.
சார் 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 கோச்சிக்காதீங்க சார், சும்மா கேட்டேன் சார். நன்றி சார் ரொம்ப.
ஆ சார் ரொம்ப நன்றி சார். நீங்க கொடுத்த இயற்கை பழரசத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
குடிச்ச ஜூஸுக்கு நன்றி சொல்லிட்டீங்க, இப்போ நீங்க குடிக்க போற மோருக்கு நன்றி சொல்லுங்க.
மோரா? இதுக்கு மேலேயும் மோரா?
ஏன் சார் உங்களுக்கு சிரமம்?
பரவாயில்ல சார், சாப்பிடுங்க சார். இந்த வெயிலுக்கு இதெல்லாம் எந்த மூளை சார்?
தம்பி தம்பி இங்க வா.
நாங்க சார்.
அதோ நிக்குது அந்த கார் ராம வீட்டு தானே?
சார் இந்த காரா? சார் இந்த பைக்கை கொஞ்சம் பிடிங்க, இந்த பைக்கை கொஞ்சம் பிடிங்க.
அது வச்சுட்டு சொல்லண்டா, என்ன ஏன்டா பிடிக்க சொல்ற?
சார் இந்த பக்கெட்டிய தீய வைக்கக்கூடாது சார்.
இதுக்காடா பைட்டு பிடிக்க சொல்ற? சரி குடு. சரி சொல்லுவா.
சார் சார் அந்த அளவுக்குலாம் அங்கே வசதி இல்லை சார். ஆனால் ஒரு விஷயம் சார், கொஞ்சம் கிட்ட வாங்கல, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்கல.
என்னதுப்பா என்னதுப்பா?
ஆனால் ஒரு நல்ல மனுஷன் சார்.
யோ இத சொல்லதான் இவ்வளவு கிட்ட கூப்பிட்டியாயா? நான் ஏதோ ரகசியம் நினைச்சேயா.
நான் கூட ஏதோ பெரிய ரகசியம் சொல்ல போறியோன்னு நினைச்சேன்.
டேய் என்னை வச்சு காமெடி பண்ணிட்டியேடா. இந்த பக்கெட்டு வேற பிடிக்க வச்சிட்டியாடா. என்னடா பக்கெட்டு இது?
இது டாய்லெட் போற பக்கெட்டி.
அடச்சே போடா, இடத்த காலி பண்றா.
சார் போறது போதீங்க, நான் ஒரு கவிதை சொல்லட்டுமா சார்?
அது வேறயாடா, சொல்லிட்டு போய் தொலைடா.
என் பேரு பங்காரு, ஆஸ்திரேலியா கங்காரு, நான் குடிக்கிறது கங்கா ஆறு. என்ன கேள்வி கேட்டிய நீ யாரு? டேய் நான் இப்பதான்டா சாப்பிட்டு வந்தேன் மோரு, நீ அடிக்காதடா போரு, நீ போய் உன் வேலைய பாரு.
சரியான ஆள். வீட்டுல யாருமா?
யாராவது இருக்கீங்களாம்மா?
எல்லாம் யாரு?
நாங்க பொருளாதார கணக்கை பார்க்க வந்துக்கிறோம் பாட்டி.
அது பொரியல் பண்ண வந்திருக்கீங்களா? பாட்டி, பொரியல் கணக்கும் இல்ல, வறுவல் கணக்கும் இல்ல, பொருளாதார கணக்கு. அப்படியா? நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம் பாட்டி. நாங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொன்னா மட்டும் போதும் பாட்டி.
ஐயோ, நீங்க என்ன கேட்பீங்கன்னு தெரியலையே, எனக்கு வேற பயமா இருக்கு. பேராண்டி வேற இல்லையே, அவன் ஓனாண்டி கூப்பிட்டு ஓனான் பிடிக்க போயிட்டானே.
பாட்டி பயப்படாத பாட்டி, நாங்க என்ன உன்னை நீட் எக்ஸாம்க்கா கேள்வி கேட்க வரோம்?
ஐயோ, நீட்டா கேட்க போறீங்களா? எனக்கு வேற வயிற்றுலாம் கலக்குது.
பாட்டி, நாங்க உன்னை நீட்டாவும் கேள்வி கேட்க போறது இல்ல, குட்டையாவும் கேள்வி கேட்க போறது இல்ல. நாங்க பொருளாதார கணக்கு கேள்வி தான் பாட்டி கேட்க போறோம்.
பொரியலோ சாம்பாரோ கேளுங்க.
உங்க பேர் என்ன பாட்டி?
என் பேரு குஜிலு கம்பல். ஆனா சட்ட சட்ட சுதான்னு வச்சுக்கினேன்.
உங்க வயசு என்ன பாட்டி?
70.
எழுதிக்கம்மா. உங்க வீட்டுல நான் எத்தனை பேர் பாட்டி?
4 பேரு.
அதுல எத்தனை கடை எத்தனை பொட்டை பாட்டி?
அது ஆடு மாடு கணக்கு கேக்குற மாதிரி கேக்குறீங்க.
சாரி பாட்டி, சாரி பாட்டி.
2 ஆம்பளை 2 பொம்பளை.
ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளை. ஆமா, எழுதிக்கம்மா. அது என்ன பாட்டி?
எங்க மதமா முக்கா பக்கா.
உங்க ஜாதி என்ன பாட்டி?
எங்க ஜாதியா பக்கா முக்கா.
ஓஹோ, உங்க மதம் வந்து முக்கா பக்கா, உங்க ஜாதி வந்து பக்கா முக்கா. கரெக்டா பாட்டி?
கரெக்ட்பா, கரெக்ட்பா.
உங்க வீட்டுல மாடு இருக்குதா பாட்டி?
ஆ இருக்குப்பா, 5-6.
உங்க வீட்டுல ஆடு இருக்குதா பாட்டி?
ஆ 10 ஆடு 4 குட்டிப்பா.
உங்க வீட்டுல கோழி இருக்குதா பாட்டி?
ஆ இருக்குப்பா, 7 8.
சரி பாட்டி, thanks பாட்டி. வாங்கம்மா போலாம்.
சார் இருங்க சார், என்ன சார் இதுக்குள்ளே போலான்னு சொல்றீங்க? நம்ம என்ன கேட்க வேண்டிய கேள்வியே கேட்டு முடிக்கலையே. ஏம்மா பாட்டி, உங்க வீட்டுல கம்ப்யூட்டர் இருக்கா?
ஆ இருக்குமா.
பாட்டி, உங்க வீட்டுல போன் இருக்கா பாட்டி?
ஆ இருக்குமா.
பாட்டி, உங்க வீட்டுல டூ வீலர் இருக்கா பாட்டி?
2 2 2 இல்ல 2 இருக்குமா.
அப்படியா?
அது இல்லாம காரும் இருக்குமா.
அப்படியா பாட்டி?
ஆமா இருக்குமா.
பாட்டி இதெல்லாம் சொல்லு கிடக்குற. இதெல்லாம் அரசாங்கம் தெரிஞ்சா உங்களுக்கு சலுகை கிடைக்காது. இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. நான் சொன்னேன்னு தெரிஞ்சா எங்களுக்கு ஆப்பு வச்சிருவாங்க. ஏதோ நீ எங்க பக்கா முக்கா ஜாதியாக்கிறேன்னு சொன்ன.
அப்படியா? இதெல்லாம் முதல்ல சொல்லியிருக்க கூடாதா? எல்லாத்தையும் சொல்லி தொலைச்சிட்டேனே. நான் ஒரு பாவி மனுஷி, நான் ஒரு அப்பாவி.
ஏ குதல கம்பால், நீ ஒரு அப்பாவி. எனக்கு வந்து சிக்கோட்டாவி எல்லாத்தையும் கொட்டிட்டியே.
மேடம் மேடம், நான் சொன்னதெல்லாம் எழுதுக்காதீங்க மேடம். நீ பார்த்து என் பேருக்கு மேல இருக்கிற பார்த்து செய்யுமா.
ஆமாம்மா, நீ காரெல்லாம் எழுதாதம்மா, மற்றதெல்லாம் விடு, நான் பாத்துக்கிறேன். நீ நம்ம ஜாதின்னு தான் நான் உன்னை எதுவுமே கேட்கல. ஆனா நீ ஏன் வந்து
ஐயோ, என்னங்க சார் இப்படி சொல்லி போட்டீங்க?
பாட்டி, அதெல்லாம் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, பார்த்து செய்யுங்க சார்.
சார், நீங்க பண்றது ரொம்ப தப்பு சார்.
இதுல என்னம்மா தப்பிக்குது? நான் பாத்துக்கிறேன், கொஞ்ச நேரம் நீ கம்முன்னு இருமா.
சார், நீங்க பண்றது நியாயமே இல்லை சார்.
வருமா, என்ன சும்மா உசுப்பேத்தாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
சார், உங்களுக்கு கோவம் வந்தாலும் வரட்டும் சார், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க சார். சார், நம்ம ராமு வீட்டுக்கு போய் கணக்கு எடுக்கிறப்ப நான் உங்களை பெருமையா நினைச்சேன் சார்.
ஓ, இப்ப நீ என்ன எருமையா நினைக்கிறியா?
பொறுமையா சொல்ற கேளுங்க சார்.
சரி சொல்லு.
அதை விட கேவலமா நினைக்கிறேன் சார்.
சார், ராமு சார் வீட்டில் எவ்வளோ நம்மள அன்பா வரவேற்றாங்க. உக்காரத்துக்கு சேர் போட்டாங்க, குடிக்கிறதுக்கு இயற்கையான ஜூஸும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போகும்போது மோரும் கொடுத்தாங்க சார்.
அதுக்காக இருக்கிறது இல்லைன்னு சொல்லணுமா?
அந்த தப்பதான் சார் நீங்க செய்றீங்க. ராமு வீட்டுக்கு போய் அவரை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டப்ப பரவாயில்ல சாரு, அவங்க சேர் தந்தும் மோர் தந்தும் ஜூஸ் தந்தும் மயங்காம நேர்மையா கணக்கு எடுக்கிறீங்கன்னு ரொம்ப பெருமைப்பட்டேன் சார்.
அது மட்டும் இல்லாமல் ராமு சார் வீட்டில் கார் இல்லைன்னு சொல்லியும் நீங்கள் தெருவில் போகிறவங்க கிட்ட கேட்டப்ப அவர் மோர் கொடுத்து மயங்காம நீங்கள் நேர்மையாக கணக்கு எடுக்கிறீங்கன்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டேன் சார். ஆனால் இப்படி சுதா வீட்டில் போய் சொதுப்புவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல சார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார்.
ஆமா, இதை ஏமா பெருசாக்குற? அந்த பாப்பா நம்ம பக்காமுக ஜாதிமா, பக்காமுக ஜாதிமா.
சார், அது பாப்பா இல்ல சார், பாட்டி சார்.
பாட்டியா ஊட்டியா ஆள விடு.
சார், இப்படி நம்ம ஜாதி நம்ம மதம்னு சொல்றீங்களே, அவங்க நம்மள நிக்க வச்சு அனுப்பிட்டாங்க. ஆனா கடைசியில நம்ம ஜாதின்னு தெரிஞ்சும் குடிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட தரல. ஆனா ராமு சார் அப்படி இல்லை, நம்ம கிட்ட ஒரு மனிதநேயத்தோட நடந்துகிட்டாரு. அதுக்காக நீங்க அவர்கிட்ட நடந்துகிட்டத நான் தப்புன்னு சொல்ல, அதே போல கடமையை செய்யாம ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொதப்பி நம்ம தேசத்தையே குலைக்க நினைக்கிறீங்க சார். அதை நினைச்சாதான் சார் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன் சார் இந்த ஜாதி மதவெறி? படித்த நம்மளே இப்படி இருந்தா படிக்காதவங்களாம் எப்படி சார் திருந்துவாங்க? சார், நீங்கள் முன்னாடி உங்கள் லைஃப்பில் நடந்த கதையே ஒன்று சொன்னீங்க சார், ஞாபகம் இருக்கா சார்? நீங்கள் மறந்தாலும் மறந்துருப்பீங்க சார், ஆனால் நான் மறக்கல சார்.
நீங்க படிக்கும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து அப்பப்ப பண உதவி செய்தது ஒரு முஸ்லிம் ஆசிரியர்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா சார்? அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு நாள் வெளியூருக்கு போறப்ப ஒரு கார்கார உங்களை இடிச்சுட்டு நிக்காம போயிட்டான். ரோட்ல அனாதையா மயக்கத்துல இருந்தீங்க. உங்களை இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து தேவையான மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து உங்களை பத்திரமா பாத்துக்கிறது ஒரு கிறிஸ்டின் தானே சார், ஞாபகம் இருக்கா சார்?
சார், உங்க மேற்படிப்புக்காக உங்க அப்பா கேட்கும் போதெல்லாம் வட்டி வாங்காம பணம் கொடுத்து உதவுனாரே சார், அவங்க ஒரு செட்டியார் தானே சார்? சார், உங்க சின்ன வயசுல உங்க வறுமையை அறிஞ்ச அப்பப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சாப்பாடு போட்டாங்களே சார், ஒரு முதலியார்னு சொன்னீங்களே சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
சார், மனித வாழ்வே இப்படிதான் சார். அது ஒரு கூட்டு வாழ்வு சார். என் மதப்படியும் என் ஜாதிப்படி மட்டும்தான் நான் வாழ்வேன். என் ஜாதி மத மக்கள்கிட்ட மட்டும்தான் நான் பழகுவேன். மற்ற எவங்கிட்டையும் பழக மாட்டேன். என் ஜாதி மத மக்கள்கிட்ட மட்டும்தான் நான் கொடுப்பேன். அவங்கிட்ட இருந்து மட்டும்தான் நான் வாங்குவேன். மற்ற எவங்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், வாங்க மாட்டேன். எவனாலும் என் சபதம் எடுத்து வாழவே முடியாது சார்.
அம்மா, சரியான நேரத்துல சரியா சொன்னீங்கம்மா. என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்கம்மா. உங்களை பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்குதும்மா. எவ்வளவு மடத்தனமா நடந்துக்கிட்டம்மா நானு.
சார், அதை விடுங்க சார். தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை சார். அதே தவற திருத்திக்காதவன் மனிதனே இல்லை சார். சார், எதையும் மனசுல வைக்காதீங்க சார். நம்ம இந்தியா வல்லரசாகணும்னு அந்த ஐநா சபையே நம்ம கைக்குள் வரணும் சார். அதுக்காக நம்ம எல்லாருமே ஜாதி மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நேர்மையாக கணக்கெடுக்கணும் சார்.
சார், பிரிவினை தூண்டும் நூல்லாம் படிக்காதீங்க சார். நம்ம தமிழ் இலக்கியங்களை படிங்க சார். அதெல்லாம் பிரிவினை தூண்டாத நூல்கள் சார். எடுத்துக்காட்டுக்கு திருக்குறள் எடுத்துக்கோங்க. அது அந்த ஜாதி மதத்தையும் வலியுறுத்தாத நூல் சார்.
சார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு நம்ம திருமூலர் சொல்லியிருக்காரு சார்.
ஜாதி இரண்டொழிய வேற இல்லைன்னு நம்ம ஔவையார் பாடியிருக்காங்க சார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நம்ம கணியன் பூங்குன்றன் பாடியிருக்காரு சார். நம்ம எல்லாருமே பிரிவினை தூண்டாத நூல்கள் சார். தமிழ் இலக்கியங்களை படிங்க சார். பிரிவினை தூண்டும் நூல்கள்லாம் படிக்காதீங்க சார்.
மற்ற புத்தகம்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. மதத்துல வேற்றுமை, ஜாதியில வேற்றுமை, சாமியிலும் வேற்றுமை, சாமி கும்புறத்துலயும் வேற்றுமை சார். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தமிழ் இலக்கியங்களை படிச்சு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எல்லாரும் ஒற்றுமையா மன மகிழ்ச்சியோட வாழலாம் சார்.
சார் நில்லுங்க சார், சார். ஐயோ வந்துட்டான்.
எவன்?
அதான் பாருங்க.
ஐயோ வந்துட்டான்.
ஐயோ வாங்க ஓடிடலாம். எப்படி வந்த?
முறுக்கு வாங்கிக்கின்னு குறுக்கு வழியில வந்துட்டேன்.
என்னடா உன் பிரச்சனை? விடாம எங்களை துரத்தினே இருக்கிறியேடா.
சார் சார், எங்க வீட்டில் எல்லா கணக்கும் ஏத்திங்க, ஒரு கணக்கு எடுக்கவே இல்லை.
என்னடா கணக்கு விட்டோம்?
சார், நாய் கணக்கு எடுக்கல சார்.
நாய் கணக்கா? டேய் விட்டா நீ பேய் கணக்கு எடுக்க சொல்லுவ போல இருக்குடா. போடா வேலை வர்றா வாடா வாங்கம்மா போலாம்.